Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் எந்த அளவுக்கு silver சேவிங்ஸ் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ வந்துட்டு இன்றைக்கி பார்க்கலாம். அது வந்துட்டு நான் வாங்கும்போது எப்படி இருந்தது, இப்போது எனக்கு எந்த அளவுக்கு profit கிடச்சிருக்கு, இது எல்லாத்தையும் நான் கம்பேர் பண்ணி இந்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோட gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி டுவெண்ட்டி எயிட் ஜான். இன்னையோட gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா. நேற்றை விட இன்றைக்கி முந்நூற்றி எழுபது ரூபா வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. Silver ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு நானூறுரூபா. நேற்றை விட பதிமூணு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. இப்போ நான் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டு டென் மந்த்துக்குள்ளே நான் சேவிங்ஸ் பண்ண silver எவ்வளோ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதுதான் வந்துட்டு மொத்தமாக நான் வச்சுருக்க ஒரே பாக்ஸில். இப்போ அது எல்லாத்தையும் நான் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மொத்த காயின்ஸும் இவ்வளோ தான். நான் ரொம்ப பெருசாக லாஸ்ட் இயர் ஃபுல்லாக நான் சேவிங்ஸ் பண்ணலை. ஏன்னா நான் வந்துட்டு ஆல்ரெடி gold நான் எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் நான் வந்துட்டு நிறையவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் எந்த அளவுக்கு நான் வந்துட்டு கோல்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணேன். தென் என்னோடய gold லோன் இருந்தது, அதையுமே நான் வந்துட்டு லாஸ்ட் இயர் தான் கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ என்னால் நிறைய பெருசாக ஒன்றும் சேவிங்ஸ் பண்ண முடியல. இவ்வளோ தான் என்னோடய silver சேவிங்ஸ் மொத்தமேவும். எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் வந்துட்டு ஒரு நைன்ட்டி கிராம்ஸ் இருக்குது. இந்த நைன்ட்டி கிராம்ஸ் தான் வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ண silver டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் சேவிங்ஸ் பண்ணது. ஃபஸ்ட்டு டென் மந்த்ஸுக்குள்ளார நான் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணது இதுதான். இதில் இருபத்தஞ்சி கிராமில் வந்துட்டு ஒரு silver bar இருக்குது. அதே மாதிரி பத்து கிராமில் வந்துட்டு ரெண்டு silver bar வந்து வச்சுருக்கேன். டென் கிராம்ஸில் ரெண்டு காயின்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் கிராமில் வாங்கியிருக்கேன். ஃபிஃப்டீன் கிராமில் ஒரே ஒரு பார் மட்டும் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கிராமில் ஒரு பார் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் ஒரு ஒரு பார் தான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் கிராம் ஃபைவ் கிராமில் வந்துட்டு நான் ரெண்டு பார் வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டு காயின்ஸ் வந்துட்டு ஃபைவ் கிராமில் வாங்கியிருக்கேன். ஸோ டோட்டலாகவே இவ்வளோ தான் என்னோடய silver சேவிங்ஸு. ஃபஸ்ட்டு டென் மந்த்ஸில் இந்த நைன்ட்டி கிராம்ஸ் தான் வந்துட்டு நான் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு நவம்பர் டிசம்பர் லாஸ்ட்டு டூ மந்த்ஸோட சேவிங்ஸில் வாங்கினது. இது வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம், அந்த ரிங் வந்துட்டு ஒரு ஃபைவ் கிராம். டோட்டலாக ஒரு முப்பது கிராம் வந்துட்டு நான் லாஸ்ட்டு டூ மந்த்ஸோட சேவிங்ஸில் வாங்கியிருந்தேன். பட் என்ன அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு டென் மந்த்ஸில் வாங்கினது வந்து நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். பட் இந்த லாஸ்ட்டு டூ மந்த்ஸில் வாங்கின இந்த silver ஜுவல்ஸ் வந்துட்டு எனக்கு அந்தளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இல்லை.
ஸோ அதனால தான் நான் இதை வந்து தனியாக பிரிச்சுட்டேன். அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் இது வந்துட்டு இதுவுமே investment தான், பட் இருந்தாலும் அந்தளவுக்கு profit தரக்கூடியது இல்லை அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு டென் மந்த்ஸு அப்புறம் ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக நான் வந்து இங்கே பிரிச்சிருக்கேன். இப்போ இதில் எனக்கு எந்த அளவுக்கு profit இருக்குது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த செயின் அண்டு ரிங் வாங்கின வீடியோ வந்துட்டு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அதோட லிங்க்கை. இப்போது இதில் எந்த அளவுக்கு எனக்கு profit இருந்தது அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி silver ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு நானூறுரூபா. நான் வந்துட்டு டோட்டலாக எவ்வளோ கிராம்ஸ் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார் மட்டுமே நான் வந்துட்டு நைன்ட்டி கிராம்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கேன். Four hundred into ninety grams அப்படின்னா இன்னியோட ரேட்டுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருது. இதோட வேல்யூ, இந்த நைன்ட்டி கிராம்ஸோட வேல்யூ வந்துட்டு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருது. நான் வந்து இந்த நைன்ட்டி கிராம்ஸை வந்துட்டு நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு அந்த டென் கிராம் காயின் தான் வாங்கினேன். வாங்கும்போது அதோட ரேட் வந்துட்டு last Jan two thousand twenty five ஜானில் தான் நான் வாங்கினேன். அப்போ ஹண்ட்ரட் ருபீஸில் நான் காயின் வாங்கினேன். ஸ்டார்டிங் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். நான் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வாங்கும்போது அக்டோபர் மந்தோட சேவிங்ஸில் அதை வாங்கும்போது அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி எயிட். இந்த வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒன் ஃபிஃப்டி எயிட்டுக்கு தான் நான் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்துட்டு வாங்கும்போது சில்வரோட ரேட் இருந்தது. பட் இப்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அது எல்லாமே ட்ரிபிளாக ஆயிடுச்சு. ஒன் ஃபிஃப்டி எயிட்லேருந்தது இப்போ ஃபோர் ஹண்ட்ரட்க்கு போயிடுச்சு. இந்த நைன்ட்டி கிராம்ஸ் வாங்குறதுக்கு நான் எந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம் ரூபாய் நான் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து நான் ஒரு பதினாலாயிரம் ரூபாய் வந்துட்டு இந்த நைன்ட்டி கிராம்ஸ்க்காக நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். பட் இப்போது அதோட profit எவ்வளோ, இன்னையோட ரேட் படி இதோட profit எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து profit கிடச்சிருக்கு. இந்த பார்ஸ் மூலமாக, இந்த காயின்ஸ் மூலமாக மட்டுமே எனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடச்சிருக்கு. இதுவே இந்த செயின் அண்ட் ரிங் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த முப்பது கிராமையும் நான் ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து வாங்கினேன். இது வந்துட்டு இந்த மாதிரி ஜுவல்லாக வாங்கினதுனால நான் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்கியிருக்கேன். இந்த முப்பது கிராம் சில்வருக்கு இன்னியோட ரேட் படி எனக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் வந்துட்டு வரும்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்துட்டு வருது. ஒரு முப்பது கிராம் இன்ட்டு நானூறுரூபா அப்படின்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வருது. எனக்கு இப்போது இதில் profit இல்லை, கண்டிப்பாக லாஸ் தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இந்த ஜுவல்லை வந்து நான் ரிட்டர்ன் பண்ணும்போது எனக்கு செவன்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லெஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. ஸோ அப்போது எனக்கு இதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போயிடுச்சுன்னா கூட இன்றைக்கி நான் இதை கொண்டு போய் மாற்றினேன் அப்படின்னா எனக்கு ஒரு டென் தௌசண்ட் தான் கிடைக்கும். பட் நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா இதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அப்போது எனக்கு இதில் லாஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூபா லாஸ்.
அதுவே நான் வந்துட்டு இந்த மாதிரி ஜுவல்லாக வாங்காமல் நான் வந்து பாராக வாங்கியிருந்தேன் இல்லை காயினாக வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு எந்த அளவுக்கு profit கிடச்சிருக்கும் அப்படின்னா, நான் வந்து இந்த ஜுவல் வாங்கும்போது ஒரு கிராம் வந்துட்டு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா. முப்பது கிராம் நான் காயினாக வாங்கியிருந்தேன்னா எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா தான் வந்திருக்கும். இன்னையோட ரேட்டுக்கு அதோட வேல்யூ வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். ஒருவேளை நான் வந்து காயினாவோ இல்லை பாராவோ வாங்கியிருந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய் எனக்கு வந்து profit கிடச்சிருக்கும். பட் நான் வந்து ஜுவல்லாக வாங்கினதுனால எனக்கு வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூபா லாஸில் இன்றைக்கி இருக்குது. எதனால ஜுவல்ஸ் வந்துட்டு இவ்வளோ ரேட் கம்மியாக எடுக்கிறாங்க அப்படின்னா, ஜுவல்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் தான் நமக்கு பியூரிட்டி இருக்கும். அதாவது சில்வரோட பியூரிட்டி வந்துட்டு நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கும். பட் பாரோ இல்லை காயினோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ட்ரிபிள் நைன் இருக்கும். சில்வரோட பியூரிட்டி வந்து ட்ரிபிள் நைன் அப்படின்னு இருந்தால் அது வந்து பியோர் silver அப்படின்னு அர்த்தம். ஸோ நமக்கு காயின்ஸை வந்துட்டு நமக்கு அப்படியே எடுத்துப்பாங்க. ஈவன் ஒன் பர்சன்டேஜ் வேணால் நமக்கு லெஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் silver ஆர்னமெண்ட்ஸ் ஆர்டிகிள்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் எதுவுமே இல்லை. ரொம்ப கம்மியாக தான் நமக்கு வந்துட்டு ரிட்டர்ன் வேல்யூ வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு பெஸ்ட் ஐடியா என்னென்னா நீங்கள் காயினில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்துட்டு ரொம்பவே நல்லது. நமக்கு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னா காயின்ஸ் தான் பெஸ்ட்டு. நம்ம கோல்டில் வந்துட்டு ஜுவல்லை நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதே நமக்கு அப்படியே எடுத்துப்பாங்க. ஏன்னா நைன் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறதுனால. பட் சில்வரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ அதனால நம்ம வந்துட்டு பெஸ்ட்டு காயின்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது தான். இன்னொன்று, இந்த காயின்ஸ் எல்லாம் எதுக்காக பிளாக் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு chemical reaction. Sulphur and silver ரெண்டும் ஏரில் வந்துட்டு இதாகும்போது நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிளாக் கலர் வந்துட்டு மேலே ஃபார்ம் ஆயிரும் silver மேலே. ஸோ அதனால தான் நமக்கு இந்த மாதிரி பிளாக் கலர் இருக்குது. இதை நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா, ஓப்பனே பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் வரைக்கும் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா உடனே இது வந்துட்டு பிளாக் ஆகிடும். ஏன்னா நமக்கு ஏர் பொல்யூஷன் அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் சொல்கிறாங்க இந்த மாதிரி பிளாக் ஆகிறதுக்கு. ஸோ அதுதான் ரீசன். மற்றபடி silver வந்துட்டு பியூர் silver தான். நல்ல silver இல்லை அதனால தான் பிளாக் ஆகிடுச்சு அப்படின்ற ரீசன் இல்லை. இது வந்துட்டு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், அதனால நமக்கு பிளாக் ஆகுது. இவ்வளோ தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட என்னோடய silver சேவிங்ஸு. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி இருபது கிராம் வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். நூற்றி இருபது கிராம் silver வந்து லாஸ்ட் இயர் நான் சேவ் பண்ணியிருக்கேன். gold எவ்வளோ சேவ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்குற இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.